அனைவருக்கும் வணக்கம். நம்ம வேல புரத்தில் Nagasakthi Murugan கோயிலில் தினசரி மயில் வந்து இறை உண்ண வருவாங்க. முருகன் வடிவில் மயில் தான் இங்கே வர்றது. முருகன் கோயில் பக்கத்தில் மயில் வர்றது, மலைக்கு பக்கத்தில் எங்களுக்கு பார்க்கவே நல்லாயிருக்கும். இன்றைக்கும் வந்துட்டாங்க. அவங்க கூட பெண் மயில் இன்றைக்கி வந்து புறாவும் சேர்த்து வந்திருக்காங்க இரையை எடுத்துக்கிறதுக்கு. அதே மாதிரி தினசரி ஆண் மயில் வந்து தோகை விரித்து ஆடுறது, அந்த முருகனே எங்களுக்கு நேரில் வந்து காட்சி கொடுக்குற மாதிரி ஒரு சந்தோஷம். இதை பார்க்குறவங்களுக்கும் கண்டிப்பாக மகிழ்ச்சியாக தான் இருக்கும். இந்த வீடியோ பார்க்கும்போது அழகாக தோகை விரித்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக தான் இந்த காட்சி எங்களுக்கு வந்து இருக்கும். காலைல 6 மணிலேருந்து கிட்டத்தட்ட 1 ஹவர் அவங்க வந்து ஃபுல்லாக இரை எடுத்துக்கிட்டு நல்லா தோகை விரித்து ஆடுவாங்க. மயிலோட காட்சி இது இல்லாமல் புறா இன்னைக்கு மயிலோ கிட்டத்தட்ட ஒரு 10 மயில் கூட சேர்ந்து இருப்பாங்க. பெண் மயில் ஆண் மயில் எல்லாமா சேர்ந்து. இன்னொரு மயில் அடிஷ்னலாக ஆண் மயில் வருவாங்க. அவங்க இன்றைக்கி வரல. இரை எடுத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாருமா. நல்லா இருக்குது. இது வந்து நாங்கள் மட்டும் பார்க்காம இதை எல்லாருமே பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்கோம். அழகாக இருக்குது. நீங்களும் பார்த்து சந்தோஷப்படுங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி.